அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, டாக்டர் ஜாகிர் நாயக் எப்படி இருந்தாரு, இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முகநூல்ல நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒரு போஸ்டை போட்டிருந்தோம். அதாவது ஒல்லியாக மெல்லிய தேகத்தோடு இஸ்லாத்தை ஆரம்ப நிலையில் அகமத் இதாத்திடம் கற்றுக்கொண்டு மாணவராக இருந்து சும்மா மைக் எடுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சேர் எடுத்து போடுறதுக்கு தான் முத முதல்ல அவர் போறாரு. டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் போய் அதுல இஸ்லாம், அவர் டாக்டரா இருக்கிறாரு, இஸ்லாத்தின் மீது ஆர்வம் கொண்டு இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய பணியைத்தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய உரைகள்ல போய் உட்கார்ந்து கேட்டு இஸ்லாத்தை அறிந்து காலப்போக்குல அவர் ஒரு திக்குவாயாவும் இருக்கிறாரு, திக்கி திக்கி தான் பேசக்கூடியவராகவும் இருக்கிறாரு. அப்போ ஒல்லியான மெல்லிய தேகத்தோடு தாடிலாம் முறைச்சிருக்காரு, ரொம்ப ஒல்லியா இருப்பாரு. இவரெல்லாம் பதில் சொல்ல போறாரா, இவருக்கெல்லாம் ஒரு ஸ்டேஜா, இவரெல்லாம் பேசுறாரா, இவர் பேச்செல்லாம் நம்ம கேட்கணுமா, என்னத்தை சொல்ல போறாரு என்று சொல்லி மக்கள் என்ன செஞ்சாங்கன்னாக்கா அவருடைய உரையில வந்து உட்கார்றாங்க. இறுதியில பார்த்தா காலப்போக்குல லட்சக்கணக்கில் அவருடைய உரையை கேட்டு இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய மக்கள் கேள்வி பதில் நிகழ்ச்சி வச்சு அந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகி அவர் மேல வந்து தவறான வழக்கு பதிவு செஞ்சு அவர் வேற மலேசியாவுக்கு போய் வேற நாடுகளுக்கு போய் அவருடைய அந்த எல்லா IRF trust நிறுவனத்தையும் முடக்கி இஸ்லாமிக் ரிசர்ச் ஃபவுண்டேஷனையும் முடக்கி அவரை ஒரு தீவிரவாதி மாதிரி சித்தரிச்சு மலேசியா போயெல்லாம் கேட்டாங்க. அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம், இங்க உள்ள நாடு ஜாகிர் நாயக் கொடுத்துருங்க, நீங்க ஆதாரப்பூர்வமாக இவருடைய பேச்சை கேட்டு இவருடைய பேச்சுல தீவிரவாதத்தை தூண்டக்கூடிய அளவிற்கு இவருடைய பேச்சுல இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொடுக்க முடியல எந்த ஆவணங்களும். இப்ப எல்லா நாடுகளுக்கும் போய் கொண்டிருக்கிறார். அப்ப அந்த போட்டோவை போட்டு இஸ்லாத்தை பற்றி சொன்னதனால், தாவா செய்ததால் அவர் ஒல்லியாக இருந்த ஒருத்தர் இவர் வந்து இந்த அளவுக்கு அதனால அப்புறம் இப்ப பின்னாடி வந்து அழகா மாறிடுவார். அப்ப அந்த ரெண்டு போட்டோவையும் போட்டு நம்ம Facebookல போட்டிருந்தோம். அதிகமான மக்களை அந்த போட்டோ போஸ்ட் வந்து சென்றடைந்திருந்தது. அதுல த்ரெட்னு ஒரு ஆப் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும், Facebook மாதிரி. அதுல என்னன்னா கழுவி கழுவி ஊத்துறாங்க, ஜாகிர் நாயக் ஒரு தீவிரவாதி, ஜாகிர் நாயக்கை வந்து தவறான வார்த்தைகள் எல்லாம் சொல்லி கழுவி ஊத்துறாங்க. அப்ப ஜாகிர் நாயக் இப்படி கழுவி ஊத்துறாங்களே, ஆதாரம் இருக்குதா? எந்த ஆதாரமும் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் இப்படி எடுத்த முடிவுதான் சரி, ஒளிந்து தெரியவில்லை. அவர் தீவிரவாதி என்பதற்கான எந்த வித ஆதாரங்களும் ஆவணங்களும் கிடையாது. அவர் இப்படி எடுத்த முடிவுதான் சரி. ஏன்னா பிஜேபி இருக்கும்போது இவர் உள்ள வந்தாருன்னா இவரை ஜெயில வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆகையாலதான் அவர் வேறு நாட்டுல போய் குடியுரிமை வாங்கி சட்டப்படி இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா அப்ப அவர் தாவாவும் பண்ணி கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்டது தானே இந்த மாதிரி பெரிய மலைகள்ல போய் என்ஜாய், இயற்கையை ரசிச்சு என்ஜாய் பண்றது. அங்க இருந்து என்னன்னா அப்படியே அங்கிருந்து மேல இருந்து குளிக்கிறது பாராசூட்ல, அதே போன்று வந்து அந்த நதிகள்ல அருவிகள்ல வந்து சறுக்கி போறது, கடல்ல மூழ்கி அந்த கவசங்கள்லாம் அணிஞ்சிட்டு போய் கடல்ல மூழ்கி இந்த மீன்களை போய் பார்க்கறது, இந்த மாதிரியான இயற்கையோடு பறந்து அவருடைய பயணங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இதெல்லாம் போட்டோம்னு என்னன்னா சங்கிகளுக்கு எரியுது.
அவர்களுக்கு எரிச்ச தாங்க முடியல. ஜாகிர் நாயக் இன்னும் இருக்காரா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த அளவிற்கு அவர் இருக்கிறாரு, இருந்து கொண்டு இஸ்லாத்தை எடுத்து சொல்லிக் கொண்டும் இருக்கிறார். அவரை யாருனாலையும் அசைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. மரணத்தின் இறுதி மூச்சு வரை இஸ்லாத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருப்பார். வீடியோ மூலம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன இந்தியாவில் எடுத்து சொல்ல முடியல, பயந்து ஓடி ஒளியல, வெளிநாடுகள்ல இருந்து சொல்லி கொண்டிருக்கிறார். அதை வந்து இவங்க பார்த்துக்கிட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, உங்களால பொறுக்க முடியாது, இது போன்ற பதிவுகளை போடுகிறார்கள். இது போன்ற பதிவுகளை போடக்கூடிய உங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ் வளர்க்க வேண்டும் என்று நினைப்பான். இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். நீங்க ஜாகிர் நாயக் என்ன வேணாலும் செஞ்சாலும் ஜாகிர் நாயக் சொல்லக்கூடிய சொல்லை, அந்த மெமரி பவரை, அவர் எடுத்து சொல்லக்கூடிய விதத்தை பல பேரை உருவாக்கி வச்சிருக்கிறார். அவருடைய மகனையும் அப்படித்தான் உருவாக்கி வச்சிருக்கிறார். இப்படித்தான் மகனை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில அவர் பாணியில உருவாக்கி வச்சிருக்கார். அவர் மனப்பாடம் பண்ணி நம்பர்களை எடுத்து எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு, குர்ஆனை அதிசயம் எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய டேலண்டான ஒரு பர்சனாக அவரும் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, Facebook, Instagram, Twitter இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் 5 நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப் போகிறோம். அறம் வலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.